C S C, A I M D L, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
Thirumangalam அருகே தனியார் கெமிக்கல் நிறுவனத்திற்கு எதிராக கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அதிகாரிகள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கே சென்னம்பட்டி கிராம பகுதியில் கேரளாவை சேர்ந்த தனியார் கெமிக்கல் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனத்தில் இறைச்சி கழிவுகளை சுத்திகரிக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் இருந்து வாகனங்களில் கோழி இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து சுத்திகரிப்பதால் அதிலிருந்து வெளியேறும் துர்நாற்றம் ஆறுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும், இறைச்சி கழிவுகளிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீரால் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் மண்வளம் மற்றும் நீர்வளம் பாதிக்கப்படுவதாகவும் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். ஆனால் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அப்பகுதிக்கு கோழி கழிவுகளை ஏற்றி வந்த மினி வேனை சிறைபிடித்த கே சென்னம்பட்டி, குராயூர், ஓடைப்பட்டி, மேலப்பட்டி, பேய்க்குளம் உள்ளிட்ட கிராம மக்கள் திடீரென கள்ளிக்குடி காரியாபட்டி சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை அகற்ற நடவடிக்கை எடுக்கும் வரை மறியலை கைவிடப் போவதில்லை என கிராம மக்கள் தெரிவித்திருந்தனர். பின்னர் அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அமைதியாக கலைந்து சென்றனர். இந்நிலையில் அந்த நிறுவனத்தை மூடி சீல் வைக்கவில்லை என்றால் நாங்கள் யாரும் வாக்கு செலுத்தப் போவதில்லை என்று தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.